நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இன்றைக்கு தேதி இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இப்பொழுது நேரம் அதிகாலை பத்து நிமிடங்கள் ஆகிறது. இதை நள்ளிரவு பன்னெண்டு பத்து மணி அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். ஸோ நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் பத்தே நிமிடங்கள் மட்டும்தான். நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவாக தான் இதை நான் இப்போ பகிர தொடங்குறேன். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, மழை சில இடங்களில் பதிவாகி வருகிறது. ஆனால் ரொம்ப மினிமல் அமௌண்ட்டில் தான். இதற்கு முன்பாக பதிவானுச்சு. பட் வந்து ஒரு ஒயிட் ஸ்ப்ரெட்டான ரெயின்ஃபால் ஆக்டிவிட்டியை நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் கடலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் கனத்த மழை வந்து பதிவாகி இருக்கிறத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா பதிவான அந்த மழை மேகம் அப்படி. காரைக்கால் நகரப்பகுதிகளில் பத்தொம்போது மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில் பதிவாகி இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் எல்லாம் கிடைத்திருக்கிறது. அதை ஏன் நான் இப்பயே சொல்லிடுறேன்னா, நாளைக்கு பிற்பகல் நேரத்தில், நாளைக்கு இல்லை இன்றைக்கு தானே இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகல் நேர குரல் பதிவை என்னால் பதிவு பண்ண முடியுமான்னு எனக்கே தெரியல. காலையில் ஆறு மணி, இன்னும் ஒரு அஞ்சு மணி நேரம் தான் இருக்குது. அஞ்சு மணி நேரத்துக்குள்ளே நான் வந்து தூங்கி எந்திரிச்சு ரெடியாகி அதுக்கப்புறம் நான் வந்து பாண்டிச்சேரிக்கு புறப்படணும். அதன் பிறகு பாண்டிச்சேரியிலேருந்து அப்படியே சென்னைக்கு நான் ட்ராவல் பண்ண போகிறேன். பாண்டிச்சேரியில் ஒரு வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்னைக்கு போவேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எப்படியும் நான் சென்னைக்கு போய் சேர்றதுக்கு ஈவினிங் இல்லை நைட்டு கூட ஆகலாம். அதனால் கண்டிப்பாக பிற்பகல் நேர காணொலியை பகிர முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அதனால் இருபத்தைந்தாம் தேதி காணொலியாக இதுதான் வந்து இருக்க போகுது. ஸோ இப்போ அந்த மழை மேகங்கள்லாம் பதிவாகி கொண்டு இருந்தது இல்லையா, அது எல்லாமே நிகழ்நேர தகவல்களில் எழுத்துப்பூர்வமான பதிவாக நமது முகநூல் பக்கத்தில் நான் வந்து பகிர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் நம்ம சிதம்பரம், புவனகிரி, அந்த முட்லூர் சுற்று வட்டார பகுதிகள், காட்டுமன்னார் கோயில், அங்கெல்லாம் பரவலாக மழை மேகங்கள் இருந்தது. நான் அப்பயே சொல்லியிருந்தேன் அது சீர்காழிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை தான் பகிர்ந்திருந்தேன். இப்போ என்னென்னா நம்ம வந்து ப பல பிளாட்ஃபார்மில் நம்ம வந்து அந்த எழுத்துப்பூர்வமான பதிவை வந்து பகிர வேண்டியது இருக்குது. முகநூலில் முதல்ல நம்ம தமிழில் வந்து பகிர்ந்துருவோம். அதுக்கப்புறம் அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்த பிறகு தான் எக்ஸ் தளத்தில் வந்து பகிர்வேன். அதுக்கப்புறம் தான் இன்ஸ்டாகிராமில் பகிர்வேன். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்லேயே வேற ஒரு ப்ரொஃபைல் இருக்குது, அதில் வந்து அது ஆட்டோமேட்டிக்காகவே ஷேர் ஆகிடும். இன்ஸ்டாவில் என்ன போஸ்ட் பண்ணுறனோ அது என்னுடைய மெயின் ப்ரொஃபைலில் வந்து போஸ்ட் ஆகிடும், ஆங்கிலத்தில் வரும் அதில். அப்போ பல பிளாட்ஃபார்மில் நம்ம பண்ணுறோம். அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து நம்ம யூடியூப் பக்கத்தோட போஸ்ட்டில் நான் வந்து அந்த தமிழில் இருக்கிற அந்த முகநூல் பக்கத்தில் இருந்த அந்த விஷயங்களை காப்பி பண்ணி வந்து போடுவேன். அதில் சில நேரம் வந்து போடுறதுக்கான நேரம் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம பண்ணுறது வந்து நிகழ்நேர தகவல்கள், ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம் தான். அதுக்குள்ளே அந்த இன்ஃபர்மேஷன் போய் சேர்ந்தால் தான் கொஞ்சம் எப்படி இருக்கிறது? அது ஒன்றும் தெரியாத ஒன்றும் கிடையாது. வெப்பச்சலன மழை வந்து பதிவாகிறதுக்கு முன்பாகவே அறிகுறியெல்லாம் கொடுக்கும். நானும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட உங்களுக்கு ரேடார் இமேஜஸில் சீர்காழிக்கு கொஞ்சம் மேற்கில் இருக்கும்போது தான் நானே வந்து போடுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் மழை வந்து வந்துடும் எப்படியும். இப்போ போஸ்ட்டை ஒருத்தவங்க போட்ட உடனே பார்க்குறாங்கனாக்கா அதுலேருந்து பதினஞ்சு நிமிஷம். அப்போ முகநூல் பக்கத்தில் பார்த்தாங்கனாக்கா அவங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த எழுத்துப்பூர்வமான பதிவுகளுக்கு தான் நான் வந்து சொல்கிறேன். மற்றபடி அந்த ஒரு ஒரு இதுவாக நம்ம மாற மாற பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ அது வந்து ஒரு ரீசன். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா சீர்காழியில் நல்ல மழையெல்லாம் பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். பதிவாகி இருக்குன்னு நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்குது. அதே மாதிரி மயிலாடுதுறை மாவட்டத்துடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கும். நம்ம பூம்புகார் அருகில் கூட மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. அதன் பிறகு காரைக்கால் நகர பகுதிகளிலும் மழையானது பதிவானுச்சு. ஸோ மழை அளவுகளையே நான் வந்து பகிர்ந்துட்டேன். இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா வலுகுன்றிய நிலையில் மழை மேகங்கள் வந்து ஓரிரு இடங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தென்பட்டு கொண்டிருக்கிறது. அண்ட் மதுரை மாவட்டத்திலும் இன்று பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் வந்து கிடைச்சிருக்குது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மதுகூர் அருகில் மதுகூர், விக்ரமம், மதுகூர் வடக்கு, அதே போல் தம்பிக்கோட்டை மற்றும் மதுகூர் வடக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கன்னியாகுறிச்சி, அதே போல் நாட்டுச்சாலை, இங்கெல்லாம் வந்து மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை போக வேதாரண்யத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளிலும் மழை மேகம் இருக்குது. இந்த மழை மேகம் எதுனா நம்ம கடலோர பகுதிகளின் வழியாக கடலை அடைந்த மழை மேகங்கள் தான். முதல்ல கடலூர் மாவட்ட மத்திய பகுதிகளில் இருந்து அதன் பிறகு அப்படியே நகர்ந்து வந்து சிதம்பரம், அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சிதம்பரம் நெய்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி அதன் பிறகு மயிலாடுதுறை மாவட்டத்தையும் அடைந்து அதை கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகள் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள் அங்கெல்லாம் மழைப்பொழிவை ஏற்படுத்தி வலுவான பகுதி கடலை அடைந்த பிறகு காரைக்கால் மாவட்டத்தில் மழை வந்து பதிவாக ஆரம்பிச்சது. அதனுடைய இம்பேக்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்டத்திலையும் இருந்தது. அதன் பிறகு தஞ்சாவூர் மாநகராட்சியில் மழையெல்லாம் பதிவாகி இருக்குது. ஏன்னா அந்த நேரத்தில் நான் சொல்லியிருந்தேன், லால்குடி அந்த சரௌண்டிங்ஸில் சமயபுரம் லால்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்கள்லாம் மழை மேகங்கள் திரள தொடங்கிவிட்டது. அந்த மழை மேகம் அதன் பிறகு தஞ்சை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழைப்பொழிவை ஏற் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் அங்குமிங்குமாக சில இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. ஸோ இன்றைக்கி எப்படி இருக்கும்? இன்றைக்கி ஒரு நெக்ஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு நம்ம கணக்கு பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று இன்னுமே ரெயின்ஃபால் ஆக்டிவிட்டி சப்ரஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று முன்தினத்துடன் ஒப்பிடுகையில் நேற்று வந்து வட தமிழகத்தில் மழைங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியான அளவு தான். அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் தீரணும். நேற்றுன்னு நான் சொல்கிறது வந்து இப்போ தான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த பேஞ்ச இப்போ இந்த ஒரு பகுதிகளில் தான் நமக்கு வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருக்குது.
அதை தவிர்த்துன்னு பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில், அதே போல் நம்ம சிவகங்கை மாவட்ட பகுதிகளில் மானாமதுரை அருகில் இருந்தது, திருப்புவனம் அருகில் மழை மேகங்கள் இருந்தது, திருப்புவனம் திருப்பரங்குன்றம் இடையில் இருந்தது மதுரை மாவட்ட பகுதிகளில். அதே போல் இங்கே பார்த்திங்கன்னா பரமக்குடி பக்கத்தில் ஸ்டாம்ஸ் இருக்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ ஆக மொத்தத்தில் மழை அங்குமிங்குமாக பதிவாகி இருக்கிறது, அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. பட் ஒரு மேசிவாக இல்லை அப்படிங்கிறது தான் நான் வந்து சொல்ல வரக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது. இந்த நிலை வந்து நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு கண்டினியூ ஆகும். டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு நம்ம வந்து வடகோடி தமிழகத்தில் கண்டிப்பாக மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதை நான் ஏற்கனவே பிற்பகல் நேர வீடியோவில் சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் இந்த வீடியோலையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ்த் வந்து கண்டிப்பாக ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதே போல் சில நேரங்களில் வேலூர் மாவட்டமும் அந்த காலகட்டத்தில் பெனிஃபிட் வந்து அடையும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கணக்கில் வந்து எடுத்துக்கோங்க. வடகோடி தமிழகம் இனி வரக்கூடிய நாட்களில் பலனடையும். செப்டம்பர் மாதத்தில் நல்ல வலுவான மழைக்கு வாய்ப்புகள் இருக்குது தமிழகத்தில். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கு வலுவான மழைக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதுலேயும் அந்த வடகோடி மாவட்டங்கள் இதில் அதிக பலனை வந்து அடையும் அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். சென்னை, புதுச்சேரி ரெண்டு பகுதிகளுமே வந்து பெனிஃபிட் அடையலாம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளும் அதிக பெனிஃபிட்டை வந்து அடையலாம். ஜவ்வாது மலை பகுதிகளிலும் கண்டிப்பாக வந்து மழைப்பொழிவு இருக்கும் செப்டம்பர் மாதத்தில் அப்படிங்கிறத நாங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இந்த மாதிரி சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உட்பகுதிகளிலும் பரவலாக இருக்கும். இப்போ நம்ம இருபத்தி ஆறு வந்து வடகோடி தமிழகத்தை சொல்கிறோன்னா இருபத்தி ஏழு வந்து உட்பகுதிகளுக்கும் பெனிஃபிட் வந்து இருக்கும். பட் அதிகபட்ச பலனை அந்த வடகோடி தமிழகம் பெறுவதற்கான அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ செப்டம்பர் மாதத்தில் அதை நம்ம பார்ப்போம். ஸோ கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் நிறைய பேர் வடகிழக்கு பருவமழை தொடர்பாக நிறைய கேள்விகளை வந்து முன்வைக்கிறத என்னால் வந்து பார்க்க முடியுது. வடகிழக்கு பருவமழை அஸ்யூஷுவல் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இப்போ வந்து இருக்குது. பட் இது நம்ம எப்படி பார்க்குறோன்னாக்கா, பொதுவாக அந்த வடகிழக்கு பருவமழைங்கிறது ஒரு சுழற்சியை அடிப்படையாக கொண்ட மழை. இதை நான் ஏற்கனவே நிறைய முறை எக்ஸ்பிளனேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் வந்து விளக்கங்கள் நிறைய கொடுத்துருக்கேன். சுழற்சிகள் சாதகமாக இருந்தால் அந்த மழை வந்து கிடைக்கும். நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள், அதாவது எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் அவுட்லுக்குன்னு சொல்கிறோம், இல்லை எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்டிங் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது எப்படி இருக்குனாக்கா, வெதர் மாடல்ஸ் எங்கேயாவது ஒரு சுழற்சி உருவாகி அது இங்கே பக்கத்தில் வந்து நின்று இவ்வளோ மழை பொழிவை கொடுக்கும்னு அதுவே ஒரு கால்குலேஷனில் வச்சு அது சொல்லிடும். இப்போ நவம்பர் மாதத்தில் இந்த அளவுக்கு மழை இருக்கலாம், அக்டோபர் மாதத்தில் இந்த அளவுக்கு மழை இருக்கலாம். பட் ரியல் டைமில் அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக நடக்குமான்னு கேட்டிங்கனாக்கா the chances are very less. அதில் வந்து சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான். வெரி லெஸ்ஸுங்கிறத விட நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும், அதே சமயத்தில் நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். ஸோ அதனால தான் அந்த பெக்கூலியர் அந்த விஷயத்துக்கு இப்போ ஒரு சு சுழற்சி இருக்குனாக்கா, இப்போ லாஸ்ட் இயர்லேயே நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு புயல் இருக்குனாக்கா ஒரு புயல் உருவாகி அது எப்படி லேண்ட்ஃபால் ஆகி அது எப்படி நிலத்தில் நகர்ந்து போகுதுங்கிறத அடிப்படையாக கொண்டது தான் அந்த மழை. அது வந்து கடைசி ஒரு மூணு நாள் வரைக்குமே அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கும். ஒரு மூணு நாலு நாளுக்கு முன்னாடி தான் அது வந்து கரெக்டாக இந்த முதலியார் குப்பம் பக்கத்தில், பாண்டிச்சேரி பக்கத்துலங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிட்டு, அதை நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் வந்து போஸ்ட் போட்டேன். நவம்பர் மந்தில் நம்ம பழைய போஸ்ட் எடுத்து நீங்கள் எழுத்துப்பூர்வமான பதிவுகளாக இருக்கட்டும், குரல் பதிவாக இருக்கட்டும், அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதில் தெரிஞ்சிருக்கும். அதில் நான் அப்பயே சொன்னேன், சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆக போகுதுன்னு ஒரு விஷயம் வரும்போதே இது நிவர் புயலுடைய பாத்தை கிட்டத்தட்ட ஒத்து போவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி அதுவும் முதலியார் குப்பம் அருகில் ரொம்ப நேரம் நின்றுச்சு. அதுதான் அந்த பாண்டிச்சேரியில் ஐம்பது சென்டிமீட்டர் அளவு மழைப்பொழிவை ஏற்படுத்தினதுக்கான காரணம். அதன் பிறகு அது விழுப்புரத்தில் ரொம்ப பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினுச்சு. ஏன்னா அது உள்ளே நகர்ந்து போகும்போதும் மழைப்பொழிவை கொடுத்தது. அதற்கு முந்தைய நாட்களும் விழுப்புரம் அந்த வானூர் அந்த போன்ற பகுதிகள்லாம் வந்து அதிக மழைப்பொழிவை பெற்றது. விக்கிரவாண்டி, வானூர், விழுப்புரம் அந்த சரௌண்டிங்ஸ் எல்லாமே அதனுடைய தாக்கம் வந்து அதன் பிறகு ஒரு வாரம் பத்து நாள் கழித்தும் வந்து அந்த பகுதிகளில் காணப்பட்டது. மழை வந்து பெய்டிச்சு, பட் அங்கே நீர் வந்து தேங்கி நிற்குது இல்லையா, அந்த சாலையை ஒட்டி அந்த இடங்களில் அந்த எப்படி எப்படி சொல்கிறது, ஒரு நிலமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நீர் தேங்கி நிற்கக்கூடிய காட்சிகளை அதன் பிறகு ஒரு ஒரு வாரம் கழித்து என்னால் வந்து பார்க்க முடிந்தது. ஸோ அதனால் நான் வந்து சொல்கிறேன். அண்டு அதன் பிறகு அது திருவண்ணாமலை பகுதிகளில் ஒரு சேதத்தை ஏற்படுத்தி நிலச்சரிவை ஏற்படுத்தி அதில் சில உயிரிழப்புகள். அதன் பிறகு ஊத்தாங்கரையில் போய் அது வந்து அன்எக்ஸ்பெக்டட் ரெயின்னு சொல்லலாம், ஹெவி ரெயின் ஊத்தாங்கரையில். அது ஆக்சுவலாக நீங்கள் அப்போ நிறைய இடங்களில் கனமழை பதிவானுச்சு. விழுப்புரத்துலலாம் தொடர்ந்து மூணு நாலு நாள் விட்டு வெளுத்து வாங்கினதுனால நம்ம ஊத்தாங்கரையில் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெயின்ஃபால் எடுத்து ரொம்ப அதிகமாக பேசலை. பட் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பெய்த மழைங்கிறது ரொம்ப அதிகம்தான் அந்த பகுதிகளில். அதன் பிறகு அது வந்து நகர்ந்து போணுச்சு. இப்போ இந்த பாத்து வந்து பார்த்தீங்கன்னா அது கடைசி நேரம் வரைக்கும் அது லேண்ட்ஃபால் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்பாக தான் ரெண்டு பாத்து அது எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது உள்ளே வந்தால் ரெண்டு வகையில் அது நகர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தேன். அதில் ஒரு பாத்தை வந்து அது வந்து எடுத்தது. ஸோ இப்படி தான் அந்த கெஸ்ஸிங் அண்டு ப்ரெடிக்ஷனுங்கிறது வந்து இருக்கும். நீங்கள் வந்து வெதர் மாடலில் பார்க்குற மாதிரி டக்குன்னு சொல்லிட முடியாது. ஸோ அதனால தான் வடகிழக்கு பருவமழையை நம்ம எப்போவுமே ஒரு வித்தியாசமான மழையாக பார்க்குறோம். தென்மேற்கு பருவமழையில் நம்ம சொன்ன மாதிரி இப்போ இயல்புக்கு முன்பாக தொடங்கும், அதாவது மே மாதத்துலேயே தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு வந்து மே மாத தொடக்கத்திலேயே ஓரளவுக்கு தெரிய வந்துட்டு கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகிறது அதை நம்ம ஓரளவுக்கு சொல்லிட முடியும். பட் வடகிழக்கு பருவமழை கடைசி வரைக்கும் டெஸ்ட்டு கொடுக்கும். பட் இந்த வருஷம் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு
டென் டு டுவெண்ட்டி டேஸ் நம்ம வெயிட் பண்ணோம்னாக்கா நமக்கு ஒரு கிளியரான பிக்சர் வந்து கிடைக்கும். முதல்ல வந்து தென்மேற்கு பருவமழை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக விலக தொடங்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்திய துணைக்கண்டத்திலேருந்து. அதுக்கப்புறம் நம்ம வடகிழக்கு பருவமழையை பற்றி விவாதிக்கலாம். அண்டு நல்லா தான் இருக்கும் வடகிழக்கு பருவமழை என்னை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீக்கான சுழற்சிகள் அதிக மழை பொழிவை கொடுப்பதற்கான அமைப்பு என்பது வந்து இருக்கலாம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சிகள் நிலவி இலங்கைக்கு அருகில் நிலை கொண்டு தமிழக பகுதிகளுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கலாம். தென்கடலோர மாவட்டங்களுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா டிசம்பர் வந்து ரொம்ப ஃபேவரபுளான மாதமாக வந்து இருக்கும். டிசம்பர் ஜனவரி வந்து எப்போவுமே தென்கடலோர மாவட்டங்களுக்கு ஃபேவரபுளான மாதம். சமயத்தில் நவம்பரில் கூட நல்ல வலுவான மழையெல்லாம் பதிவாகலாம். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் முன்னாடி. பட் எல்லாமே பார்த்திங்கன்னா சுழற்சிகளை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. சுழற்சிகள் எந்த இடத்துல வருது, எந்த இடத்துல நிற்கிது அப்படிங்கிறது தான் இங்கே மேட்டர். ஸோ அதை தெரிஞ்சுக்கணும்னாக்கா நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதனால் இப்போதைக்கு கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்குது, கடல் பரப்பு வெப்பநிலை சாதகமாக இருக்குது, மற்ற எல்லா கண்டிஷன்ஸுமே ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சு வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி நாட்கள் நகர நகர நம்ம வடகிழக்கு பருவமழை தொடர்பாக டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.